ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொது மாறுதல் கலந்தாய்வு பள்ளிக்கல்வித்துறை 2024 இன்றைக்கி யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 9/7/2024 செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அரசு, நகராட்சி, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய கலையாசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், தையல் ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் IEDSS அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான மாவட்டம் விட்டு மாவட்டம் கலந்தாய்வு வந்து இன்றைக்கி நடக்க இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்குள்ளார இது எல்லாமே நடந்துச்சு, சரிங்களா. அதற்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொடக்க கல்வித்துறையில் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பள்ளிக்கல்வித்துறையின் கீழே நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. நேற்று இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓன் டிஸ்ட்ரிக்டில், சரிங்களா, அந்த டிஸ்ட்ரிக்குள்ளார நடந்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் இது எல்லாமே இருக்குது. அடுத்து ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனம் ஒருத்த மாறுதலுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் 9/7/2024லேருந்து 11/7/2024 மாலைக்குள் விண்ணப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றியத்திற்குள் மற்றும் கல்வி மாவட்டத்திற்குள் மாவட்ட கல்வி அலுவலரும் தொடக்க கல்வியில், சரிங்களா, வருவாய் மாவட்டம் மற்றும் மாவட்டம் விட்டு மாவட்டம் 2 மாவட்ட கல்வி அலுவலர்களாலும் தொடக்க கல்வி, சரிங்களா, விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதனால் நீங்கள் வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறவங்க 9/7லேருந்து 11/7க்குள்ளே என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கான கவுன்சிலிங் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாஃபுக்கு, சரிங்களா, கலையாசிரியர், இசை, தையல், இடைநிலை ஆசிரியர், டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.